ஹோட்டலில் வைக்கிற சாம்பாரை போலவே அதே டேஸ்ட்டில் அஜினமோட்டோ இல்லாமல் வீட்டில் இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான 150 பருப்பு எடுத்து, துவரம் பருப்பு எடுத்து நல்லா அலசி 1.5 சம் தண்ணி ஊற்றி அதில் பெருங்காயத்தூள் மஞ்சள் போட்டு நல்லா முக்கால் பதத்தில் வேக வச்சிருக்கோம். பாருங்கள், நல்லா பருப்பு இந்த பதத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த பருப்பு நல்லா வெந்ததும் இப்போது நம்ம நறுக்கி வச்சிருக்க 3 தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்தாச்சு. நறுக்கின தக்காளியை சேர்த்ததும் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்ததும் இப்போது நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயம் கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சு அலசி வச்சிருக்க காய்கறிகளை சேர்த்துக்கலாம். தேவையான கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் காயெல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு பருப்போட சேர்ந்து. இப்போ நம்ம அதுக்கு தேவையான நம்ம சாம்பார் பொடியை ஒரு 2.5 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்களும் கடையில் வாங்காமல் வீட்டிலேயே சாம்பார் தூள் அரைச்சி வச்சுக்கோங்க. கடையில் வாங்கினா அதை வந்து அஜினமோட்டோ சேர்த்துருப்பாங்க, அது நமக்கு உடம்புக்கு நல்லதில்லை. இப்போது தண்ணி சேர்த்து நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போது சேர்த்துக்க தண்ணிலாம் காயோட சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பக்கத்துல நம்ம தாளிச்சுக்கலாம். சாம்பார் தாளிப்புக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன கடாயை நம்ம வந்து காய வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பெருஞ்சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நறுக்கி சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சாம்பாரில் இதை சேர்த்துக்கலாம். அப்படியே ஓப்பன் பண்ணிட்டு சாம்பார் அப்படியே சேர்த்துக்கலாம். தாளிச்சு நம்ம வெங்காயம்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. அப்படியே ஒரு சலை இந்த புளியை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததும் கடைசியாக கொத்தமல்லி அப்படியே தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். புளி சேர்த்தா குழம்பு வந்து ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாம நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் வந்து சாம்பார் பொடி அரைச்சி அதை வந்து நீங்கள் சேர்த்து சாம்பார் வைங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கி சேர்க்க வேண்டாம். பாருங்கள், நல்லா காயெல்லாம் வெந்து சாம்பார் பாருங்கள், சாம்பார் வந்து நமக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஹோட்டல் ஸ்டைல மாதிரியே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இப்படி சாம்பார் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.